Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை அண்ணாந்து பார்க்க வைக்கும் தேவ தயவு. ஆதார வசனம் சங்கீதம் 30வது சங்கீதம் 5, 10, 11. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்புண்டாகும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். நான் சுருக்கத்தை தான் கொடுத்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவரே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, எப்பவுமே எனக்கு தான் இது இப்படித்தான் வருகிறது, எப்பவுமே எனக்குத்தான் இந்த கஷ்டங்கள் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று ஒரு விடிவு காலத்தை காட்டுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். பூமியின் தோற்றத்தை பாருங்கள், இதிலேயே மனிதனுடைய வாழ்வின் கூறுகளை காணலாம். பள்ளத்தாக்கே தொடர்ந்து இருப்பதில்லை. உயர்ந்த சிகரங்கள் கொண்ட மலைகள், பின் வளைவுகள், மலைகள், குன்றுகள், ஆறுகள், ஓடைகள், குளங்கள், சமுத்திரம், வெளிநிலம், காடு, வயல்வெளி, வனாந்திரம், இன்னும் ஏராளம். ஜியாகிரபிக்கல் நேச்சர் எப்படியோ அப்படியே தான் மனித வாழ். அதிலேயே வைத்து விட்டார், அதை பார் என்று வைத்து விட்டார். அதனால தான் சொன்னார், காட்டு புஷ்பங்களை பார், காகத்தை பார், பறவைகளை பார் என்று சொன்னார். எறும்பிடம் போய் கற்றுக்கொள் என்று சொன்னார். மாறி மாறித்தான் வரும். எல்லா மாற்றத்துக்கும் உட்பட்டவைகள். நமது வாழ்வும் அப்படித்தான். என் வாழ்வு இப்படியே தான் போகுமா? ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன், இதை மற்றவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள். எனக்கு எத்தனை ப்ராப்ளம் தெரியுங்களா? யாருக்குமே இப்படி இருந்திருக்க முடியாது. இப்படி நாம் புலம்புவது வழக்கமாகிவிட்டது. கர்த்தரும் அவருடைய இயல்பும் வார்த்தையும் தவிர மற்ற எல்லாம் மாறக்கூடியவைகள், மறையக்கூடியவைகள், புதியவைகள் தோன்றும். அப்படித்தான் தேவன் வாழ்வை வடிவமைத்திருக்கிறார். உங்களது கடந்த கால வாழ்வை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். எத்தனை மாற்றங்கள். பிறந்ததிலிருந்து இன்று வரை நான் சந்தோஷத்தை பார்த்ததே இல்லை, அனுபவித்ததே இல்லை என்று சொல்வோர் ஒருவரும் இருக்க முடியாது. என் வாழ்வில் துன்பம், கவலை, ஏமாற்றம், கண்ணீர் இதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்று ஒருவரும் சொல்ல முடியாது. அப்படி ஒருவர் சொல்லக்கூடுமானால் அவர் கோமாவில் இருக்கிறார் என்பதாகும். எல்லாமே மாறி மாறி வருவது வாழ்வின் நிதர்சனம். நமக்கு துன்பம், சோதனை, துக்கம், கவலைப்படுதல், வறுமை, ஏமாறுதல், அவமானப்படுதல் பிடிப்பதில்லை. யாருக்குத்தான் பிடிக்கும்? ஒருத்தருக்கும் பிடிக்காது. வேதம் நமக்கு என்ன கற்றுத் தருகிறது? இவைகள் வரட்டும், போகட்டும், கொஞ்ச காலம் தங்கட்டும், ஆனால் நீ இதோடு அட்டாச் ஆகிவிடாதே, சொந்தம் கொண்டாடாதே, இவைகள் உன்னை ஆள விடாதே. எப்படி ரட்சிக்கப்பட்ட நமக்கு தேவன் சமாதானம் கொடுத்திருக்கிறார். அதை ஒருவரும் எடுக்க முடியாது. ரோமர் 5:1. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினால நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அன்பர்களே, இந்த ஐடி கார்டையும் சொத்தையும் மாறவே மாறாது. தேவ பிள்ளை, மகிமையின் பிள்ளை, கிறிஸ்துவின் உடன் சுதந்திரர், ஒளியின் பிள்ளை, இந்த அடையாளம் மாறுவதே இல்லை. நீங்கள் என்ன செய்தாலும், செய்யக்கூடாதவைகளை செய்தாலும், செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் இருந்தாலும் இந்த ஐடி மாறாது. லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளைய மகன் கெட்ட குமார் என்று சொல்லுகிறார்களே, சொத்தை இழந்தான், தன்னுடைய திரும்பி வந்தான்.
தம்முடைய குடும்பத்திற்கு அவப்பெயரை உண்டாக்கினான். இவன் போன நாளிலிருந்து தகப்பன் என் மகன் திரும்பி வருவானா வருவானா என்று வழியிலேயே பார்த்து கொண்டிருந்ததால் தான் அன்று வருகிற நாளன்று இவன் உள்ளே போகுமுன் தூரத்திலேயே கண்டு கொண்ட தகப்பன் ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்டு முத்தம் செய்தார். இப்படித்தான் நமது பரலோக தகப்பனும். அவருடைய ஐடி மாறவில்லை, மகன் என்ற சந்தஸ்து மாறவில்லை. தவறு செய்தவர்களும் துன்பம் வருகிறது, இது நியாயம். தவறே செய்யாதவர்களுக்கு துன்பம், வேதனை, சோதனை, பாடுகள் வருகிறது ஏன்? இது என்ன நியாயம்? வேதம் இதை நியாயம் என்று நியாயப்படுத்துகிறது. எப்படி? இந்த உத்தமனை உலகத்திற்கு காட்ட வேண்டும், இவனது உத்தமத்திலிருந்து எதுவும் வழி விலக செய்யாது என்பதையும், இவனையும் இவன் கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம், தாழ்மை, கீழ்ப்படுது இவற்றிலிருந்து பிரிக்க முடியாது. ஏது வந்தாலும் இவனை பிரிக்க முடியாது. ரோமர் 8:36-39 வரை பவுல் சொல்வதை வாசித்துப்பார். எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. அப்படி வாழ்ந்த உத்தமன் என்பதை காட்டுவதற்காக, அவன் உறுதியை நிலைப்படுத்தி காட்டுவதற்காக, அவன் உத்தமத்தில் நிலைத்திருக்கிறான் என்பதை காட்டுவதற்காக. இதனால் இந்த உத்தமனுக்கு என்ன லாபம்? உன்னை எதுவும் அசைக்க முடியாது. எது வந்து தாக்கினாலும் நீ அசையாதே. இதுவே நீ தேவனுக்கு செலுத்தும் மகிமை. இந்த மகிமையை தேவன் ஆவலோடு ஏற்றுக்கொள்கிறார். அவன் மகிமை செலுத்துகிறவன். பிசாசினாலோ உலகத்தின் வஞ்சகத்தில் விழுந்ததினாலோ உங்களுடைய அசால்ட்டு தனத்தினாலோ எதினாலோ பெரிய இக்கட்டில் கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது அறிக்கை செய்யுங்கள். என் பரம தகப்பன் இன்னும் என்னை நேசிக்கிறார். நான் நேசத்திற்கு உரியவன், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் உடன் சுதந்திரவாளி, அதிகமாக என்னை நேசிக்கிறார். ஆம், நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள், வேதனை கொடுக்க பிள்ளைகள் மீதே தான் பெற்றோர்கள் கண் இருக்கும். நான் அவரிடம் சரணடைவேன். தாவீது சொன்னது போல, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். சங்கீதம் 118:5. இது அவனுடைய சாட்சி. உங்களை இப்படி சாட்சி சொல்ல வைப்பார். நீங்கள் செய்தது தவறுதான், மற்றவர்களும் இந்த நிலைக்கு கொண்டு வந்ததும் உண்மைதான், தவறுதான். இதையே திரும்ப திரும்ப பேசினால் இந்த நெகட்டிவ் ஃபேக்டர் தான் வலுப்பெறும். பிசாசு ஓ நமக்கு இந்த வீட்டில் இந்த நபரில் இடம் உண்டு என்று போக மாட்டான். குற்றப்படுத்தி கொண்டு குறுகி போகாதீர்கள். அதை மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் நல்லவர்களாக, நல்ல தன்மை உடையவர்களாக வந்து விடலாம். அது ஒரு பெரிய காரியம் அல்ல. மற்றவர்களையும் குற்றப்படுத்தாதீர்கள். உங்களுடைய எய்ம் இதிலிருந்து வெளியே வர வேண்டும், உயர வேண்டும். பிசாசின் முகத்தில் கரியை பூச வேண்டும். கர்த்தரையே உடும்பு பிடியாக பிடித்து கொள்ளுங்கள். இது ஞானம். அவர் விடுவிக்கும் வரை விடாதீர்கள். சங்கீதம் 123 வாசியுங்கள். தாகம் உள்ளவனுக்குத்தான் தண்ணீர். தாகத்தோடு ஏக்கத்தோடு வறண்ட நிலம் போல தண்ணீருக்கு ஏங்குவது போல உங்களை தாழ்த்துங்கள். நிச்சயம் விடுவிப்பார். அப்பாடா என்று கால் நீட்டி உட்கார்ந்து விடாதீர்கள். எனக்கு இந்த தொழில், வேலை, பிசினஸ், குடும்பத்தில் சமாதானத்தை பெரிய முன்னேற்றம் வேண்டும்.
என் சுபாவத்தை மாற்றிக்கொள்ள ஆவலாய் தாகமாய் இருக்கிறேன். உங்களது கிருபை அளவில்லாமல் வேண்டும், வழி நடத்துதல் வேண்டும் என்று விடாப்பிடியாக கேளுங்கள். தைரியமாக கேளுங்கள். உயர்ந்ததை கேளுங்கள், சிறந்ததை கேளுங்கள். உங்கள் தகுதி பார்த்து கேட்காதீர்கள், அவருடைய தகுதி பார்த்து கேளுங்கள். இவ்வளவு காலம் இவ்வளவு தவறு செய்துவிட்டு இப்படி கேட்கிறாயே என்று மனிதன் சொல்லுவான், தகப்பன் சொல்ல மாட்டான். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான், எவனும் பெற்றுக்கொள்கிறான். கர்த்தருடைய இயல்பே கொடுப்பது, இன்னும் கொடுப்பது, இன்னும் கொடுப்பது, வழிந்தோடு வரை கொடுப்பது. சங்கீதம் 23:5 வாசியுங்கள். அது உங்களுக்குத்தான், வேறு யாருக்கும் அல்ல. புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறும். புலம்பல் 5 அதிகாரம் தான். விக்டிமாக இருந்த நீங்கள் விக்டராக போகிறீர்கள். சங்கீதம் 52-லிருந்து 50 வரை சவுல் தாவீது கொடுத்த உபத்திரவங்கள், அதிலேயே நின்று விட்டானா? 60வது சங்கீதம் விக்டரி, இந்த பாசிட்டிவ் டேர்ன் அவுட் நடந்தது. உபத்திரவத்திலேயே இருக்கவில்லையே. உங்களது இப்போது இருக்கும் யாரும் ஒருவர் உங்களை மதிப்பதில்லை, சட்டை செய்வதில் உண்மைதான், இருக்கட்டும், பொறுமையாக இருங்கள். யோபுக்கு ஒரு 42ஆம் அதிகாரம் கர்த்தர் கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு 42ஆம் அதிகாரம் உண்டு. உங்களுக்கு ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு. அன்று யாவரையும் தேட வர வைப்பார். எரேமியா 15:19 சொல்லும்படி வருப்பார். எல்லாரும் உங்களை தேடி வருவார்கள். அப்போது இது நிரந்தரம் அல்ல. தேவனோடு உள்ள உறவே நிரந்தரம் என்று இருங்கள். நீங்கள் ஞானவான், நீங்கள் வெற்றியாளர். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 17ஆம் அதிகாரம் வரை பவுலின் வாக்கை எடுபடவே இல்லை. அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 33-லிருந்து 43 வரை வாசித்து பாருங்கள். பவுல்தான் ரட்சிப்புக்கு காரணம் என்ற நிலை வந்தது. அப்படி ஒரு நிலை உங்களுக்கு வரப்போகிறது. இப்படி ஒரு காலம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, நம்புங்கள். கல்வாரியிலே இயேசு விக்டிமாக இருந்தார். திறந்த கல்லறை சொல்லிட்டு ஜீசஸ் விக்டோரியஸ் என்று. அப்படித்தான் உங்களுக்கும், எல்லாருக்கும் அப்படித்தான். அதை நம்ப வேண்டும். மன உளைச்சல், விசுவாசம் இரண்டுமே பெரிய சக்திகள். எதை நீங்கள் பிடித்துக் கொள்கிறீர்களோ அது உயரும். ஜபம், விசுவாசம் இரண்டையும் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களது மற்ற காரியங்கள் எல்லாம் அண்ணாந்து பார்க்க வைக்கும். உங்களை யாவரும் அண்ணாந்து பார்க்க வைக்க அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமனை உருவாக்கி கொண்டிருக்கிறது ஆவிக்குரிய மண்டலத்தில். அது நிஜ மண்டலத்தில் வந்து கட்டாயம் சேரும். நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் கரங்களை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய காருண்யத்தினால் வல்லமையினால் அடியானை நிரப்புங்கள். நான் உயர விரும்புகிறேன், நான் வாழ விரும்புகிறேன், மகிமையுள்ள பிள்ளையாக இருக்க விரும்புகிறேன், உங்களை சந்தோஷப்படுத்த விரும்புகிறேன். எனக்கு உதவி செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.